அனைவருக்கும் வணக்கம். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தை அடுத்த சரூர்நகர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கோதண்டராம் நகரில் வசித்து வருபவர்தான் சேகர். இவரது மனைவிதான் சிட்டி. இந்த தம்பதிகளுக்கு திருமணமாகி பதினாறு ஆண்டுகளான நிலையில் தம்பதிகளுக்கு பதினான்கு வயதில் ஒரு மகளும் பனிரெண்டு வயதில் ஒரு மகனும் உள்ளனர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு சேகர் தனது குடும்பத்துடன் ஹைதராபாத் சரூர் நகரில் உள்ள கோதண்டராம் நகருக்கு குடிபெயர்ந்துள்ளார். சேகர் கார் ஓட்டுநராகவும் அவரது மனைவியான சிட்டி ஒரு துணிக்கடையிலும் பணிபுரிந்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் சேகர் வேலை நிமித்தமாக அடிக்கடி வீட்டை விட்டு வெளியே செல்வது வழக்கம். அப்போது சிட்டிக்கு அதே பகுதியில் வசிக்கும் ஹரிஷ் என்ற இளைஞருடன் பழக்கம் ஏற்பட்டு உள்ளது. இந்த பழக்கமானது செல்போன் உரையாடல் மூலம் தொடர்ந்து வந்துள்ளது. ஒரு கட்டத்தில் அதுவே திருமணத்தை மீறிய உறவாக மாறியுள்ளது. மேலும் கணவர் இல்லாத சமயத்தில் காதலான ஹரிஷுடன் ஹோட்டலில் அறையெடுத்து சிட்டி அடிக்கடி உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார். இந்த சூழலில்தான் மனைவியின் நடத்தையில் அவருக்கு சந்தேகமும் ஏற்பட்டது. குறிப்பாக அவருடைய ஆடம்பர செலவு போன்றவற்றை அறிந்த கணவர் அவரை ரகசியமாக கண்காணிக்கவும் செய்திருக்கிறார். அப்போதுதான் தன்னுடைய மனைவிக்கு ஹரிஷுடன் தவறான உறவு இருப்பதையும் அவர் அறிந்திருக்கிறார். தன்னுடைய மனைவியை கண்டித்தும் இருக்கிறார். மேலும் கள்ளக்காதலான ஹரிஷையும் எச்சரித்தும் இருக்கிறார். இதனால் கணவரை கொலை செய்தால் மட்டுமே நிம்மதியாக இருக்க முடியும் எனவும் நினைத்த போதெல்லாம் கள்ளக்காதலுடன் உல்லாசமாக இருக்க முடியும் என எண்ணிய சிட்டி கள்ளக்காதலான ஹரிஷுடன் சேர்ந்து கணவனை கொலை செய்ய திட்டமும் தீட்டியிருக்கிறார். கொலை திட்டத்தின்படி கடந்த வியாழக்கிழமை இரவு தன்னுடைய குழந்தைக்கும் கணவனுக்கும் சாப்பாட்டில் தூக்க மருந்தை கலந்து கொடுத்திருக்கிறார். அதை உண்ட குழந்தைகளும் கணவனும் தூங்கிய பிறகு தன்னுடைய கள்ளக்காதலான ஹரிஷை வீட்டிற்கு அழைத்திருக்கிறார். அப்போது இருவருமே சேர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த சேகரை கழுத்தை நெரித்து கொலையும் செய்திருக்கிறார்கள். மேலும் கணவர் இறந்ததா இறந்துட்டாரா இல்லையா என்பது சந்தேகமாக இருந்தது சிட்டிக்கு. இதனால் வீட்டிலிருந்த ஒரு தம்பல்ஸை எடுத்து வந்து கணவனின் தலை மற்றும் மூக்கில் அடித்து பரிசோதனை செய்து பார்த்திருக்கிறார். எந்தவிதமான அசைவும் இல்லாமல் கணவன் கிடந்ததால் அவர் இறந்துவிட்டார் என்பதையும் உறுதி செய்திருக்கிறார்கள். வீட்டில் குழந்தைகளும் குழந்தைகளுக்கும் தூக்க மருந்து கொடுக்கப்பட்டதால் அவர்களும் தூங்கிக் கொண்டிருந்ததால் கணவனை கொலை செய்த பிறகு ஹரிஷுடன் சிட்டி வீட்டிலேயே உல்லாசமாக இருந்திருக்கிறார். அதன் பிறகு கணவன் மறுபடியும் இறந்துவிட்டார் என்பதை உறுதி செய்துவிட்டு ஹரிஷ் அங்கிருந்து சென்று விட்டார். காலையில் மனைவியான சிட்டி நூற்றுக்கு தொடர்பு கொண்டு தனது கணவர் இரவு யாரோ ஒருவருடன் சண்டையிட்டு வந்து தூங்கிவிட்டதாகவும் காலையில் வந்து பார்த்தபோது இறந்து கிடப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இந்த தகவலை கேட்டு அதிர்ச்சியடைந்த காவல்துறையினரும் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து சடலமாக கிடந்த சேகரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் விசாரணையை மேற்கொண்டனர். மேலும் சம்பவத்தன்று என்ன நடந்தது குறித்து அவரது மனைவியான சிட்டியிடம் போலீசார் விசாரணையும் நடத்தியுள்ளனர். மேலும் காவல்துறையினர் சம்பவ இடத்தை ஆய்வு செய்து சிட்டியில் நடத்தையில் சந்தேகம் அடைந்து அவரை தீவிரமாக விசாரிக்க தொடங்கினார்கள். காவல்துறையின் விசாரணையில் சிட்டி தனது கள்ளக்காதலான ஹரிஷுடன் சேர்ந்துதான் கணவரான சேகரை கொன்றதை அவர் ஒப்புக்கொண்டு விட்டார்.
எனவே சிட்டியையும் கைது செய்த போலீசார் தலைமறைவாக இருக்க ஹரிஷையும் பிடிக்க தனிப்படைகள் அமைத்து தற்போது அவரை வலைவீசி தேடியும் வருகிறார்கள். கள்ளக்காதலுக்காக கணவரை மனைவியே கொடூரமாக கொலை செய்த இந்த சம்பவமானது அந்த பகுதி மக்களிடையே தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.